வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஒரு ஃபிஷ் க்ளீனிங் வீடியோ. ப்ளஸ் அதை வந்து நம்ம குக்கிங்கில் வந்து குழம்புல இந்த மீனை வந்து எப்படி ஹேண்டில் பண்ணணும் அப்படிங்கிறது தான். இது பேர் வந்து நெத்திலி மீன் நாங்கள் சொல்லுவோம். அதாவது இப்போ இதுக்கு இது சீசனுங்க. ஒரு 20 ருபீஸ்க்கு நல்லா ஃப்ரெஷ்ஷாக வந்து 3 மீன் அப்படிங்கிற மாதிரி மார்க்கெட்டில் சேல் பண்ணுறாங்க. இதுக்கு பார்த்தீங்கன்னா இதை பார்க்கும்போதே தெரியும் நல்லா பளபளன்னு இருக்கும். இதில் ரொம்ப செதில் இருக்காது. இந்த கடைசி எண்டில் மட்டும்தான் கொஞ்சம் செதில் இருக்கும். மற்றபடி இதில் வந்து இருக்கிற ஹெட்டை மட்டும்தான் இதில் நம்ம எடுக்க வேண்டியது. இதை எடுத்துட்டு இந்த டெய்லை வந்து சில பேர் எடுத்துருவாங்க. ஆனால் டெய்ல் எடுக்கக்கூடாது. என்னென்னா அதை நல்லா க்ளீன் பண்ணிட்டு அதில் டெய்லில் மட்டும் ஒன்றுமே இருக்காது. இந்த டெய்லும் இந்த தலையை எடுத்த இந்த மீன் க்ளீன் பண்ணதுக்கப்புறம் இந்த இப்படி இருக்கும். நம்ம குழம்புல போடும்போதோ இல்லை வறுக்கும் போதோ இப்படியே நம்ம போட்டு எடுத்தால் தான் இந்த மீன் வந்து ஸ்ப்ளிட் ஆகாது. இல்லைன்னா அப்படியே ஃபுல்லாக இதிலிருந்து அப்படி அப்படியே இந்த முள்ளோட ஸ்ப்ளிட் ஆயிரும். இந்த மீன் குழம்பு சாப்பிட்றதுக்கு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ஆனால் ஸ்ப்ளிட் ஆகி அந்த முள் வந்ததுன்னா சின்ன பிள்ளைங்கள்லாம் சாப்பிட மாட்டாங்க. நமக்குமே அது கொஞ்சம் ஒரு மாதிரி ஒரு டிஸ்டர்பன்ஸாக இருக்கும். ஆனால் அந்த முள் பிரியக்கூடாது, சாப்பிட்றதுக்கும் டேஸ்ட்டாக வேணும்னா குழம்புல போடும்போது இப்படி தான் போடணும். அதுவும் லாஸ்ட்டு இறக்க போகிறோம், குழம்பு வந்து நல்லா தாளித்து கொதிச்சிருச்சு, மீன் போட போகிற டைம், அது வேகிற எடுத்துக்கிற டைம் வந்து 3 மினிட்ஸ் மட்டும்தான். 3 மினிட்ஸ் ஆன உடனே ஆஃப் பண்ணிடுங்க. இதுதான் இந்த ஃபிஷ்ஷை வந்து நம்ம ஹேண்டில் பண்ணுற வேங்க. ரொம்ப ருசியாக இருக்கும். வறுத்தா நல்லா அந்த ஃபிங்கர் சிப்ஸ் மாதிரி நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். குழம்புக்குமே ருசியாக இருக்கும். நீங்களும் வாங்கி ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். kaniyaa Arts-க்கு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Bye friends.